சட்டவிரோதமான முறையில இந்த வாகன பார்ட்ஸுகளை கொண்டு வந்து அதிசொகுசான வாகனத்தொண்டை இவர் வந்து உருவாக்கினார் அப்படின்ற பேர்ல முன்னாள் அமைச்சர் லொஹான் ரத்வத் அவர்கள் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்தார். உங்களுக்கு தெரியும், மிரிஹானையில வச்சு அந்த காரெல்லாம் போலீசார் எடுத்துட்டு போயிருந்தாங்க. அதி சொகுசான வாகனத்தை அவர் உருவாக்கியிருக்கார், சட்டவிரோதமா பார்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து பொருத்தி இது வந்து இப்படி நடந்துச்சு. அதுக்கு பிறகு அவர் ஜெயில போட்டாங்க தானே, போட்டதுக்கு பின்னால இவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னா முந்த நாள் வெளியில வந்தாரு. சும்மா அவங்க ரிலீஸ் பண்ணி வரல, ஒரு பிணை கொடுத்திருந்தாங்க. அந்த பிணையின் காரணமாக இவர் வெளியில வந்தாரு. வந்ததுக்கு பிறகு நேத்து என்ன தெரியுமா நடந்திருக்கு, முந்த நாள் தான் வந்திருக்காரு. நேற்று இவர் குடிபோதையில போய் ஒரு ஆக்சிடென்ட் பட்டிருக்காரு. எங்கன்னு சொன்னா கொள்ளுப்பேட்டிய சந்தியில இந்த ஆக்சிடென்ட் பட்டிருக்குது. இவர் அங்க அதுக்கு பிறகு அங்க உள்ள போலீசார் வந்து அவங்கள கைது செய்திருக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்துல இவர் ஷோர்ட்ஸ் வேற அடிச்சு வந்திருக்காரு. கலிசன், அந்த சும்மா கொட்டை கலிசன் தெரியும் தானே, ஷோர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கொட்டை கலிசன் சொல்லுவாங்க. அந்த ஷோர்ட்ஸ் அடிச்சுட்டு தான் இவர் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா வந்திருக்காரு. ஒரு கார் ஒன்றுல மோதி, இவர் ஜீப் ஓடி வந்திருக்காரு, கார் ஒன்றுல மோதி இருக்காரு. பிறகு பார்த்தா இவர் குடிச்சிருக்காரப்பா, குடி போதையெல்லாம் வந்திருக்காரு. கேட்டா சொந்தக்காரர்கள வீட்டுக்கு போயிட்டு அதுக்கு பிறகு இவர் தண்ட வீட்டுக்கு போற வழியில தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்ற விஷயம் வந்திருக்குது. நான் நினைக்கிற மாதிரி இவர் முந்த நாள் பிணையில வந்தார் தானே, அப்பா ஜெயிலுக்கு இருந்து வெளியில வந்துட்டோம், ஒரு பாட்டியோட போடுவோம் அப்படின்னு சொல்லி பாட்டி போட போய் நல்லா தண்ணியை நல்லா போட்டுட்டு வெறியில வந்து தான் இப்படி மோதினாரோ. அடுத்தது இவருக்கும் இந்த வாகனங்களுக்கும் ஒன்றும் செட் ஆகுது இல்லைன்னு, இவர் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டார் தானே. மக்களை நீங்க சொல்லுங்க, அவர் சரிப்பட்டு வர மாட்டார் தானே, இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டார். எனவே லொஹான் ரத்வத் அவர்களே, இந்த வாகனத்தை நீங்க விட்டுருங்க. நல்ல வாகனமா இருந்தாலும் சரி, கெட்ட வாகனமா இருந்தாலும் சரி, உங்களுக்கும் வாகனத்துக்கும் சரி வராது, அது உங்களுக்கு சரிப்பட்டு வராது. நம்மளோட புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அதிரடியான அடுத்த முடிவுகளை நீங்க பாத்தீங்களாக இருந்தால், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்க வாயால தான் சொல்லி கொண்டிருக்கிறீங்க, அவர் நடைமுறைப்படுத்துறாரா, இது நடக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நடத்தின விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். வரி செலுத்தாமல் இருந்த எட்டு பேருடைய எட்டு நிறுவனத்தை எட்டு பார் நிறுவனங்களை வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அவங்களுடைய லைசன்ஸை பறிச்சு அவங்களுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாங்க. அந்த வகையில டபிள்யூ எம் மெண்டிஸ் நிறுவனம் வந்துட்டு அஞ்சரை கோடி ரூபா வரி செலுத்தாம இருந்திருந்தாங்க. அவங்களுடைய லைசன்ஸ் அப்படியே ஃபுல்லா பறிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மெக்கலம் ப்ரூவரி பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கம்பெனியோடைய லைசன்ஸ் பறிபட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம குளோபல் பிளெண்டிங் அப்படின்றவங்க அந்த கம்பெனி வந்துட்டு பறிபட்டிருக்குது. அதே போன்று களுத்துறை கூட்டுறவு சங்கத்தினுடைய லைசன்ஸ் பறிபட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம வயம்ப ஸ்ட்ராங் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களோட லைசன்ஸும் பறிபட்டிருக்குது. இது பறிபட்டது மட்டும் இல்லாம வயம்ப ஸ்ட்ராங் காம்ப்ளெக்ஸ் அவங்களுக்கும் மெக்கலம் ப்ரூவரி பிரைவேட் லிமிடெட் அவங்களுக்கும் வந்துட்டு வழக்கும் பதிவு செய்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இன்னும் சில விஷயங்கள் நடந்திருக்குது. என்னன்னு சொன்னால், இந்த வரிகள் கட்டாம தானே இவங்க இந்த கேஸ் பதிவு செஞ்சிருக்குது. வரிகளை திருப்பி கட்ட வைக்கணும். எப்படி கட்ட வைக்கிறது? காசு இல்லாட்டி என்ன செய்யறது அப்படின்ற ஒரு யோசனை இருக்கு தானே. காசு இல்லாட்டி பரவாயில்ல, அவங்களோட சொத்துக்களை எல்லாம் வித்து அவங்களுடைய இடம் கட்டிடங்களை எல்லாம் வித்தாவது இந்த வரியை கட்ட வைக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அந்த முடிவுகளை எடுத்திருக்கிறாங்க அப்படின்றது ஒரு விசேடமான ஒரு விடயமாக இருக்குது. இந்த இடத்தை எல்லாம் வித்தாவது அந்த பணத்தை திரும்பி பெறணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. யோசிக்கிறீங்களா? விளங்குதா ஏன் இப்படி நடக்குதுன்னு சொல்லி? அதான் அனுபவம் இல்லை தானே இவங்களுக்கு.
ஏற்கனவே அனுபவம் உள்ளவங்க, எல்லாம் தெரிஞ்சவங்க, அவங்கக்கிட்ட எல்லாம் இவங்களுடைய பருப்பு வேகிச்சு விளங்கிச்சா? அவங்கக்கிட்ட அந்த பருப்பு வே வேகிச்சு. ஆனா இப்ப வந்திருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கிட்ட எந்த பருப்பும் வேகாது அப்படின்றத நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ அனுபவம் உள்ளவர்களுக்கிட்ட எல்லாம் இவங்க விளையாடினாங்க. அவங்கெல்லாம் ஏற்கனவே நீங்க கட்டுங்க கட்டுங்கன்னு ஆராட்டி கொண்டு தான் இருந்திருக்காங்க, ஏற்கனவே உள்ள அனுபவம் உள்ளவங்க எல்லாம். ஆனா இப்ப அதான் அனுபவம் இல்லை தானே, இப்படி தாளாட்டு பாடி ஆ கட்டுங்க அப்படின்னு சொல்றதுக்கு அனுபவம் இல்லை, பழக்கம் இல்லை அப்படிலாம் சொல்றதுக்கு. அதனால இந்த அரசாங்கம் பழக்கம் இல்லாத அரசாங்கம், அனுபவம் இல்லாத அரசாங்கம் ஊழலுக்கு, சரியா? ஆகவே இவங்க அந்த நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் பீதியை கிளப்பி கொண்டிருக்கும். இனி யாரா இருந்தாலும் எந்த நிறுவனமா இருந்தாலும் அரசாங்கத்துக்கு வரி கட்டலையா லைசன்ஸ் கேன்சல். அதே போன்று இப்ப மக்களிடையே அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் அரிசி, தேங்காய். அரிசி இல்லாததுனால மக்கள் கஷ்டப்படுறாங்க, தேங்காய் இல்லாததுனால கறி சமைக்க முடியல, அவங்களுக்கு சாப்பாடு உணவு உணவு சமைச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு வழி இல்லாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் செய்திருந்தாங்க. இந்த அடிப்படையில் பல மீடியாக்கள் வீதிகளில் இறங்கி மக்கள்கிட்ட கேள்வி கேட்டிருந்தாங்க. இதில் ஒரு சிலவங்க மட்டும் சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னால், நாங்கள் ஏமாந்துட்டோம், இவங்க எங்களை ஏமாத்திட்டாங்க, எல்லா அரசாங்கமும் இப்படித்தான், இவங்க வாயால் மட்டும்தான் சொல்கிறாங்க, எதையுமே செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னால், நிச்சயமாக இது மாறும், இப்போதானே வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் காலம் விடணும், அவங்களுடைய செயற்பாடுகளை அவங்களோட நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வந்து ரெண்டு மூணு மாதம் தானே, ரெண்டு மாதம் தானே, மூணு மாதம் ஆகல. அப்போ இந்த காலத்துக்குள்ள இவங்களை போட்டு ப்ரெஷர் பண்ணினா ஒன்றும் செய்ய முடியாது, எல்லா பக்கத்தாலையும் இடிச்சு கொண்டு தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனவே மக்களுடைய புத்தியுள்ள மக்களுடைய பதில்கள் அப்படி இருந்துச்சு. சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த அரிசி தொடர்பாக வந்துட்டு வியாபார அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் கூறியிருந்தாங்க என்னன்னு சொன்னால், ரத்ன அரிசி மில் தெரியும் தானே உங்களுக்கு? ரத்ன அரிசி மில் வந்துட்டு பேங்க்ல வந்துட்டு மூன்றரை பில்லியன் மூன்றரை பில்லியன் ரூபா காசு கடன் வாங்கியிருக்கிறாங்க. இவங்க இந்த வங்கி கடனை எடுத்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நெல்களை வந்துட்டு இவங்க வச்சு கொண்டு அரிசிகளை ஒளிச்சு கொண்டு இருக்கிறாங்க. மேலதிகமான விலைக்கு வித்து இவங்க லாபம் பார்க்குறாங்களோ தவிர அரசாங்கத்துக்கு சாதகமாக எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கிறாங்க இல்ல. அது மட்டும் இல்லாம இன்னும் சில மில்லுகள் எல்லாம் சேர்ந்து பதினஞ்சு பில்லியன் ரூபா கடனை வாங்கியிருக்கிறாங்க. அப்படி கடனை வாங்கி இவங்க யாருமே அரசாங்கத்துக்கு சாதகமா நடக்கல, அவங்க அவங்க லாபத்தை சம்பாதிச்சு கொண்டிருக்கிறாங்க. இனி இவர்களுக்கு பேங்க் கடன் கொடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி வியாபார அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் கூறியிருந்தாங்க. இப்போ என்னுடைய விஷயம் என்னன்னு தெரியுமா? இனிமேல் இவங்களுக்கு கடன் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் தெரியுமா? ஏற்கனவே பெற்ற கடனை வச்சு அவங்க நிறைய வயல்களை வாங்கி வயல்காரங்களுக்கு கா காசை கொடுத்து வயலை செய்ய வச்சு அந்த விவசாயிகள உழைப்புல இருந்து அடிச்சு, அது மட்டும் இல்லாமல் எங்கெங்கே எல்லாம் நெல்களை பதுக்கி வைக்கலுமோ அந்தந்த இடங்கள்லாம் பதுக்கி வச்சு, அதுக்கு பிறகு அவங்களுக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் அதை லாபமாக்க முடியுமோ அந்தந்த அளவுக்கு லாபமாக்கி, எந்த டைமுக்கு நெல் விலை கூடுதோ அரிசி விலை கூடுதோ அந்த டைமுக்கு நெல் எடுத்து அதை அரிசாக்கி அதை கொடுத்து விற்று அதிகமான லாபங்களை பார்த்து குறையிற டைமுக்கு வந்துட்டு அதை வெளியாக்காம அப்படியே வச்சு அந்த மாதிரி அரிசி தட்டுப்பாடுகளை ஏற்படுத்தி, தட்டுப்பாடு ஏற்படும் போது அரிசிக்கு விலை கூடும், அதுக்கு பிறகு இதை கூட விற்று இந்த மாதிரி இவங்க பல மோசடிகளை செஞ்சு இந்த காசெல்லாம் அவங்க வச்சு கொண்டிருக்கிறாங்க.
இனி பேங்க் கடன் கேட்கிறனாலும் இந்த மில்லுக்காரங்கள்ட்ட தான் போகணும். அந்த அளவுக்கு மில்காரங்கள்ட்ட எல்லாம் காசை வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி மோசடி எல்லாம் செய்து இவங்களுக்கு கடன் கொடுக்க வேணும், இனிமேல் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் இந்த அரசியல் வியாபாரத்துக்காக வேண்டி, அரசியல் செலவுகளுக்காக வேண்டி, அரசியல்வாதிகளுடைய செலவுக்காக வேண்டி, இந்த கட்சி செலவுகளுக்காக வேண்டி மில்காரங்கள்ட்ட என்ன செஞ்சாங்க, கடன் எல்லாம் வாங்குறாங்க. அவங்கள்ட்ட தான் கடனை வாங்கணும். அந்த அளவுக்கு அவங்க காசுக்காரனா இருக்கிறாங்க. அப்படி இருக்குது மில்லுக்காரர்கள வேலை. எனவே இதுல நான் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த மில்காரர்கள் இருக்கிறாங்க தானே, அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்னன்னு சொன்னால், இந்த மில்காரவங்கட எங்கெங்கெல்லாம் ஸ்டோர் இருக்கோ நீங்க மெயின் ரோட்ல மட்டும் பார்க்க கூடாது. அவங்களுக்கு சொந்தமான இடங்களை எல்லாம் என்ன செய்யணும்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை கூட்டிட்டு வந்து அவங்களுடைய வருமான வரியெல்லாம் எடுத்து அதுக்கு பிறகு அவங்களோட ஃபைல் எல்லாம் செக் பண்ணி சம்பளம் கொடுத்ததெல்லாம் செக் பண்ணி அவங்க எவ்வளவு நெல் வாங்கியிருக்கிறாங்க, எத்தனை எவ்வளவு நெல் அவிச்சிருக்கிறாங்க, எது காய வச்சிருக்கிறாங்க, எதெல்லாம் அரிசாக்கி இருக்கிறாங்க, எதெல்லாம் ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க, எந்தெந்த லொரியில இருந்து இவங்க அரிசிகளை நெல்லுகளை வாங்கியிருக்கிறாங்க, எங்கெங்க எல்லாம் இவங்களுக்கு ஸ்டோர் இருக்குதுன்னு தேடி கண்டுபிடிச்சி ஆராய்ஞ்சி அங்க போயிட்டு கண்டுபிடிச்சா மட்டும்தான் இதெல்லாம் வெளியாக்க முடியுமோ தவிர, ஒரு மில்லுக்கு போயிட்டு மில்லுக்குள்ள இருக்கிற ஸ்டோரை பார்த்தீங்கன்னு சொன்னா அது சாதாரணமாக தான் இருக்கும். அவங்களுக்கு வேற ஸ்டோர் எங்கெங்க எல்லாம் இருக்கும், வீடுகளில் பதுக்கி வச்சிருப்பாங்க, வேற யாராவது சொந்தக்காரங்க வீட்டில் பதுக்கி வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப காடுகளுக்குள்ள எல்லாம் நிறைய இடங்கள்ல எல்லாம் என்ன என்ன இருக்குது, இந்த ஸ்டோர் இருக்குது. அந்த ஸ்டோருக்குள்ள எல்லாம் போயிட்டு செக் பண்ணி பார்க்கணும். அதுக்கு ஒரு டீமா ஃபார்ம் பண்ணுங்க. ஃபார்ம் பண்ணி நிச்சயமாக இதை பிடிங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். இடுப்புல பிளம் இருக்குது, நாங்க செய்வோம் அப்படின்னு தான் இந்த அரசாங்கம் வந்துச்சுது. அரசாங்கத்தை குத்தம் சொல்லல, ஒரு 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 விஷயம் ஒன்று சொல்றேன், என்னுடைய கோரிக்கையை நான் முன்வைக்கிறேன். என்னன்னு சொன்னால், ஒரு டீம் ஒன்றை ஸ்ட்ராங்காக ஃபார்ம் பண்ணுங்க. அந்த ஏரியாக்குள்ள இருக்கிற எல்லா இடத்தையும் செக் பண்ணுங்க, எல்லா இடத்தையும் செக் பண்ணுங்க. செக் பண்ணி எங்கெங்க எல்லாம் பதுக்கி வச்சிருக்கிறாங்களோ அதெல்லாம் கட்டாயம் பார்த்துக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தேங்காய் இருக்குது தானே, தேங்காய் ஒளிச்சு வச்சா தேங்காய் வந்துட்டு காஞ்சி அது எண்ணெய்க்கு தான் பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. உண்மையில உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, தேங்காயை உரிச்சு வச்சா தான் என்ன செய்யும், காயும். உரிக்காம வச்சுக்கலாம் சில மாதங்களுக்கு, விளங்கிட்டா? உரிக்காம தேங்காயை மாத கணக்கில் வச்சுக்கொள்ளலாம். எனவே உரிக்காம நிறைய பேர் தேங்காய் இப்போ வச்சு கொண்டிருப்பாங்க. ஏன் எண்பது ரூபா அறுபது ரூபாய்க்கெல்லாம் ஹோ, அதாவது உரிக்காத தேங்காய் வந்துட்டு ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கெல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க. அந்த தேங்காய் எண்பது ரூபா எழுபது ரூபாய்க்கெல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க. அந்த தேங்காயெல்லாம் வச்சு கொண்டிருப்பாங்க. எப்படா இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஆகுது இல்லை, எப்படா இருநூறு ரூபாய் ஆகுது இல்லை அப்படின்றத பார்த்து அந்த டைமுக்கு அதை விற்று அதுக்கு பிறகு தேங்காய் எல்லா இடங்கள்ல இருந்தும் அந்த தேங்காய் வந்துட்டு பிக்கிறவங்கெல்லாம் பிச்சு அதை சந்தைக்கு கொண்டு வர டைம்ல அதுக்கு பிறகு இவங்க அந்த தேங்காய் ஒளிச்சு வச்சு அதுக்கு பிறகு தட்டுப்பாடு ஏற்படுற சந்தர்ப்பத்தில் இந்த தேங்காய் விற்கிறதுக்கு இந்த மாதிரியான மாஃபியாக்கள் மோசடிகள் நடக்கும், நடக்காம இருக்காது, நிச்சயமாக அது இருக்கும். ஏனெண்டா நியூஸ்ல மட்டும்தான் நூற்றி எண்பது ரூபாய் இருநூறு ரூபாய்க்கு இருக்கு. சில கடைகளில் போய் பார்த்து பாருங்க, உண்மையா விற்கிறவங்க கடையில போய் பார்த்தீங்கன்னா இப்போ நூற்றி முப்பது ரூபாய் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தேங்காய் வாங்கலாம், அந்த மாதிரி இருக்குது.
அடுத்தது இன்னொரு விஷயம், இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் சொல்லுங்க என்னன்னு சொன்னால், சந்தையில மரக்கறி அதே போன்று தேங்காய் இந்த மாதிரியான விஷயங்களை எவ்வளவுக்கு விற்கிறாங்க அப்படின்றத நம்ம ரோட்ல போயிட்டு அவங்கள்ட்ட கேட்டு வீடியோவா பதிவு செய்யணுமா அப்படின்னு சொல்லி கேளுங்க. எனக்கு ஒரு ஐடியா ஒன்று வந்துச்சு. மக்கள் பார்வையாளர்கள் நீங்க உங்களுடைய அந்த கருத்துக்கு இணங்க நான் அந்த வீடியோ செய்வேன். அப்படி செய்யணுமா இருந்தால் கட்டாயமா சொல்லுங்க. நாளைக்கு மார்க்கெட்டுக்குள்ள இறங்குறோம், தேங்காய் விலையை ஒவ்வொரு ஒரு கடையாக போயிட்டு கேட்குறோம். அது மட்டும் இல்லாமல் மரக்கறிகளுடைய விலையும் நாங்கள் கடைகளுக்கு போயிட்டு கேட்டு அதை வீடியோ பதிவு செய்து மக்களுக்காக வேண்டி சமர்ப்பிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன். மக்களை உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நீங்கள் சொல்லுங்க. தமிழ் வாய்ஸ் நியூஸ் அப்படின்னு சொல்லி போடுங்க. போட்டிங்கன்னு சொன்னால் நாளைக்கு நாம் என்ன செய்வோம், அது சம்பந்தமாக வீடியோ ஒன்று எடுத்து கொண்டு வந்து உங்களுக்கு சமர்ப்பிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன். எனவே மற்றும் ஒரு காணொலியில் நான் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நாடு நல்ல நிலைமையெல்லாம் போய் கொண்டிருக்குது. பார்க்குறவங்க பார்க்குறவங்க எல்லாம் இந்த கண்டு நின்ற மாதிரிலாம் கதைக்காதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. அரசாங்கம் பிழை செய்தா நானும் அதை விமர்சிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் மக்களின் பக்கம் நான் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். எனவே மக்களை கொஞ்சம் பொறுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.